Super ஸ்டார்களான ரஜினிகாந்த், மம்முட்டி இவங்க சேர்ந்து நடித்த படம் தளபதி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக வந்து அமைஞ்சது. இந்த படத்தில் விஜயும் விக்ரமும் நடிக்க போகிறதா சில வருடங்களுக்கு முன்பே ஒரு செய்தி ஒன்று பரவலாக வந்துச்சு. இந்த செய்தியை பற்றி விஜயிடம் நேரடியாகவே வந்து ஒரு தொலைக்காட்சியில் கேள்வி கேட்கப்பட்டது. அப்படி ஒரு படம் பண்ணால் நல்லா இருக்குன்னு விஜயும் சிரித்து கொண்டே வந்து பதில் சொல்லியிருந்தார். அதற்கப்புறம் விஜய் ரசிகர்களும் விக்ரம் ரசிகர்களும் இவங்க சேர்ந்து பண்ண போகிற படத்தை மிகவும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இன்று வரைக்கும் அது வந்து நிறைவேறவே இல்லை. தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பரவலாக ஒரு செய்தி ஒன்று பரவிட்டு இருக்கு. மீண்டும் விக்ரமும் விஜயும் சேர்ந்து தளபதி படத்தில் நடிக்க போகிறதா செய்தி ஒன்று வந்துட்டு இருக்கு. இந்த படத்தை manirathnam தான் வந்து டைரக்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லப்படுது. ஒருவேளை இந்த செய்தி மட்டும் உண்மைன்னா இந்த படம் மிகப்பெரிய மாஸ் ஹிட் ஆகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. vikram vijay என்ற மாஸ் ஹீரோக்கள் சேர்ந்து நடிக்க போகும் இந்த படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.